முருகனுக்கு அபிஷேகம் இல்லையா? திருப்பரங்குன்றம் ரகசியம்.
வணக்கம். Jathagam ATOZ நேயர்களுக்கு வரவேற்பு. ஜாதகத்தில் எப்பேற்பட்ட திருமண தடை இருந்தாலும் அதை நீக்கி மங்கள வாழ்வு தரும் ஒப்பற்ற தலம் திருப்பரங்குன்றம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான இந்த தலத்தில் மறைந்துள்ள ஆன்மீக ரகசியங்கள் என்ன? இங்கு ஏன் முருகனுக்கு அபிஷேகம் நடப்பதில்லை? நக்கீரர் பூதத்திடமிருந்து தப்பித்தது எப்படி? இன்று நாம் ஆழமாக பார்க்கப் போகிறோம். திருப்பரங்குன்றம் வெற்றியின் முதல் படி. ஐயா, அறுபடை வீடுகளில் திருப்பரங்குன்றத்தை ஏன் முதல் படை வீடு என்று சொல்கிறார்கள்? திருச்செந்தூரில் தானே போர் நடந்தது?
நல்ல கேள்வி. போர் முடிந்து வெற்றியோடு திரும்பும் வீரன் முதலில் எங்கே தங்குவானோ அதுதான் முதல் வீடு. அது மட்டுமல்ல, இது மங்கள வீடு. மற்ற படை வீடுகளில் முருகன் போர்க்கோலம் அல்லது துறவு கோலத்தில் இருப்பார். ஆனால் இங்குதான் அவர் குடும்பத்தோடு ஒரு முழுமையான இல்லற பண்போடு காட்சியளிக்கிறார்.
இங்கு முருகன் அமர்ந்த கோலத்தில் இருப்பது ஏன்?
இங்குதான் முருகன் தெய்வானையை மணம் முடித்தார். திருமண கோலத்தில் மணமகன் அமர்ந்திருப்பதுதான் முறை. அது மட்டுமல்ல, இங்குள்ள மூலவர் சிலையை பார்த்திருக்கிறாயா? அது பாறையிலேயே செதுக்கப்பட்டது. முருகனின் அருகில் நாரதர், இந்திரன், பிரம்மா, சூரியன், சந்திரன் என ஒரு பெரும் கூட்டமே அந்த திருமணத்தை காண்பதற்காக காத்திருப்பதை சிலையாக வடித்திருப்பார்கள்.
ஐயா, இங்கு சிவபெருமானுக்கும் தனிச்சிறப்பு இருப்பதாக கூறப்படுகிறதே.
ஆமாம், இது சிவசக்தி ஐக்கியமான தலம். இங்குள்ள மலையையே சிவனாக கருதுகிறார்கள். அதனையே இதற்கு பரங்குன்றம், பரம் மேலான, குன்றம் மலை என்று பெயர். மற்ற முருகன் கோயில்களில் இல்லாத சிறப்பாக இங்கு மூலவர் சந்நிதிக்கு அருகில் கற்பக விநாயகர் மற்றும் துர்க்கை ஆகியோருக்கு மிக முக்கியத்துவம் உண்டு. முருகனின் திருமணத்திற்காக சிவபெருமானும் பார்வதியும் நேரில் வந்திருப்பதாக ஐதீகம்.
இங்கு முருகனுக்கு அபிஷேகம் செய்ததில்லை என்று கேள்விப்பட்டேன். அது உண்மையா?
மிக சரியான கவனிப்பு. மூலவர் சிலை மலையோடு இணைந்த பாறை என்பதால் அதற்கு நீர்ப்பட்டு சேதமாகக் கூடாது என்பதற்காக அபிஷேகம் செய்வதில்லை. மாறாக முருகனின் கையிலுள்ள வேலுக்கு மட்டுமே விசேஷ அபிஷேகங்கள் நடக்கும். அந்த வேலே முருகனாக கருதப்படுகிறது. சிலைக்கு புனுகு மட்டுமே சாத்தப்படும்.
இந்த மலையை பற்றி வேறென்ன ரகசியம் இருக்கிறது?
இது ஒரு ஓம்கார வடிவ மலை. சித்தர்கள் இன்றும் இம்மலையில் சூக்ஷ்மமாக வாழ்வதாக நம்பப்படுகிறது. இங்குள்ள சரவண பொய்கை தீர்த்தம் மிகவும் சக்தி வாய்ந்தது. மேலும் இங்குள்ள சரவண பொய்கையில் உள்ள மீன்களுக்கு பொறி போடுவது ஒரு முக்கிய நேர்த்திக்கடன்.
நக்கீரர் இங்கே அடைக்கப்பட்ட கதை பற்றி சொல்லுங்களேன்.
நக்கீரர் சிவபெருமானிடம் வாதிட்டு சாபம் பெற்ற பின் இங்குள்ள ஒரு குகையில்தான் பூதத்தால் சிறை வைக்கப்பட்டார். அவருடன் சேர்த்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது புலவர்கள் இருந்தனர். ஆயிரமாவது ஆளாக நக்கீரர் வந்ததும் பூதம் அனைவரையும் உண்ண காத்திருந்தது. அப்போது முருகனை வேண்டி நக்கீரர் பாடியதுதான் திருமுருகாற்றுப்படை. முருகன் தோன்றி பூதத்தை அழித்து அனைவரையும் காப்பாற்றிய இடம் இது.
ஒரு பக்தனாக இங்கு நாம் உணர வேண்டிய பாடம் என்ன?
போர் முடிந்து அமைதி திரும்பும் இடம் இது. வாழ்வில் போராட்டங்கள், சூரசம்ஹாரம் முடிந்த பின் அமைதியும் மங்களமும் தெய்வானை திருமணமும் தேடி வரும் என்கிற தத்துவத்தை இது போதிக்கிறது.
வாழ்க்கையில் போராட்டங்கள் முடிந்து மங்களம் மலர வேண்டும் என்பவர்கள் ஒரு முறையாவது இந்த தலத்திற்கு சென்று வாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் அல்லது திருமண தடைகள் இருந்தால் திருப்பரங்குன்றம் வேலுக்கு பால் அபிஷேகம் செய்வது சிறந்த பரிகாரமாக சொல்லப்படுகிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அடுத்த பதிவில் முருகனின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரின் ரகசியங்களோடு உங்களை சந்திக்கிறேன். மறக்காம Jathagam ATOZ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கந்தனுக்கு அரோகரா.
திருச்செந்தூர் முருகப்பெருமானின் இரண்டாம் படைவீடு. மற்ற ஐந்து படைவீடுகளும் மலை மேலிருக்க இது ஒன்றுதான் கடற்கரையில் அமைந்திருக்கிறது. ஒன்று. செந்தூர் என்றால் அழகான ஊர் என்று பொருள். தீயவை அழிந்து நன்மைகள் பெருகும் இடம் என்பதால் இதற்கு ஜெயந்திபுரம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. சம்ஸ்கிருதத்தில் திருச்செந்தூர் கந்தசஷ்டி கவசம் பாடிய இடமாகவும் இது போற்றப்படுகிறது. இரண்டு. சூரசம்ஹாரத்தின் பின்னணி. திருச்செந்தூர் வெறும் கோயில் மட்டுமல்ல, அது முருகனின் யுத்த பாசறை. தாரகாசூரனை அழித்த பிறகு சூரபத்மனை வடிக்க முருகன் தேர்ந்தெடுத்த இடம் இது. முருகப்பெருமான் தனது படைகளுடன் இங்கு தங்கியிருந்தபோது குரு பகவான், அதாவது வியாழன், இங்கு வந்து முருகனை வழிபட்டார். அதனால்தான் இது குருதலம் என்று அழைக்கப்படுகிறது. மூன்று. பஞ்சலிங்க ரகசியம். திருச்செந்தூர் மூலவர் முருகப்பெருமான் கையில் மலர் ஏந்தி சிவபூஜை செய்யும் கோலத்தில் இருக்கிறார். போருக்குப் பின் சிவனை வழிபட முருகன் விரும்பினார். அவருக்காக தேவதச்சன் மலையை குடைந்து கோயில் கட்டினார். முருகனின் கருவறைக்கு அருகில் பஞ்சலிங்கங்கள் உள்ளன. இவற்றை முருகன் நேரடியாக பூஜிப்பதாக ஐதீகம். பலருக்கு தெரியாத விஷயம் என்னவென்றால், மூலவர் முருகனின் பின்னால் ஒரு சுரங்கப்பாதை இருப்பதாகவும் அது இந்த பஞ்சலிங்கங்களுக்கு செல்வதாகவும் சொல்லப்படுகிறது. நான்கு. ஆழி வடிவ அழகன். நாழிக்கிணறு. கடற்கரை ஓரத்தில் இருந்தாலும் ஒரு சிறு கிணற்றில் மட்டும் இனிப்பான நீர் சுரப்பது ஒரு மிகப்பெரிய அதிசயம். இது முருகனால் தன் வேல் கொண்டு உருவாக்கப்பட்ட தீர்த்தம். ஷண்முக விலாசம். இது கோயிலின் நுழைவு வாயிலில் உள்ள பிரம்மாண்ட மண்டபம். இங்குள்ள தூண்கள் இசை எழுப்பும் தன்மை கொண்டவை. ராஜகோபுரம். பொதுவாக கடற்கரை கோயில்களில் கோபுரம் கடலை பார்த்திருக்கும். ஆனால் இங்கு கோபுரம் மேற்கு நோக்கி, அதாவது ஊரை பார்த்தபடி உள்ளது. கடல் அரிப்பிலிருந்து பாதுகாக்கவே இப்படி கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. ஐந்து. ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி எட்டில் நடந்த வரலாற்று சம்பவம். ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி எட்டில் டச்சுக்காரர்கள் படையெடுத்து வந்தபோது அங்கிருந்த ஐம்பொன் சிலையை தங்கம் என நினைத்து கடத்திச் சென்றனர். நடுக்கடலில் செல்லும்போது பெரும் புயல் வீசியது. பயந்து போன அவர்கள் சிலையை கடலில் வீசினர். பின்னர் முருகப்பெருமான் வடமாலையப்ப பிள்ளை என்பவரின் கனவில் தோன்றி கடலில் எங்கு சிலை இருக்கிறது என்பதை காட்டிக் கொடுத்தார். இன்றும் அந்த சிலையே மூலவராக வணங்கப்படுகிறது.
ஜாதக ரீதியான சிறப்புகள். குரு தலம். ஜாதகத்தில் குரு பலம் இல்லாதவர்கள், குரு திசை நடப்பவர்கள் திருச்செந்தூர் சென்று வருவது ராஜயோகத்தை தரும். செவ்வாய் தோஷம். செவ்வாய் பகவானின் அதிதேவதை முருகன் என்பதால் இரத்த சம்பந்தமான நோய்கள் மற்றும் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு திருச்செந்தூர் பன்னீர் இலை விபூதி ஒரு சிறந்த தீர்வாகும். சத்ரு சம்ஹாரம். எதிரிகள் தொல்லை, கண் திருஷ்டி நீங்க இங்கு செய்யப்படும் சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனை மிகவும் சக்தி வாய்ந்தது.
வணக்கம், இது Jathagam A to Z. ஞானப்பழத்திற்காக உலகையே சுற்றியவன் இன்று ஒரு கோவணம் பூண்டு கையில் தண்டம் ஏந்தி உலகிற்கே ஞானத்தை உபதேசிக்கும் இடம்தான் பழனி. வெறும் கதைகள் மட்டுமல்ல, நான்காயிரம் மூலிகைகளைக் கொண்டு செய்யப்பட்ட நவபாஷாண சிலையின் ரகசியம் என்ன? உங்கள் ஜாதகத்தில் தீர்க்க முடியாத கர்ம வினைகளையும் ராகுகேது தோஷங்களையும் இந்த தண்டாயுதபாணி எப்படி தீர்க்கிறார்? சித்தர்களில் முதன்மையான போகர் ஏன் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தார்? இன்று நாம் பார்க்கப் போவது பழனி சித்தர்களின் அறிவியல் ரகசியங்கள். பழனி சித்தர்களின் அறிவியல் ரகசியங்கள். பெயர் காரணம் பழம் நீ. நாரதர் கொடுத்த ஞானப்பழத்திற்காக தம்பி விநாயகரோடு போட்டி போட்டு தோற்றதாக நினைத்து கோபித்துக் கொண்டு வந்த இடம் இது. அப்போது சிவன் மற்றும் பார்வதி தேவி வந்து முருகனை சமாதானம் செய்யும்போது சொன்ன வார்த்தைதான் பழம் நீ, நீயே ஞானத்தின் வடிவம். அதுவே மருவி பழனியானது. நவபாஷாண சிலையின் அதிசயம், the secret of நவபாஷாணம். இதுதான் வீடியோவின் மிக முக்கியமான பகுதி. போகர் சித்தர். பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான போகர் எதிர்கால மனிதர்களுக்கு வரப்போகும் நோய்களை கணிக்கிறார். அதற்காக ஒன்பது வகையான நச்சுத்தன்மை கொண்ட பாஷாணங்களை ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் கலந்து இந்த சிலையை செய்கிறார். அறிவியல். இந்த ஒன்பது நஞ்சுகளும் ஒன்றாக சேரும்போது அது ஒரு மாபெரும் மருந்தாக மாறுகிறது. அபிஷேகம். இந்த சிலையில் பட்டு வரும் பால், தேன் மற்றும் சந்தனம் ஆகியவை மருத்துவ குணம் பெறுகின்றன. இங்குள்ள பஞ்சாமிர்தம் கெட்டுப்போகாமல் இருப்பதற்கும் இதுவே காரணம். இடும்பன் காவடியின் பிறப்பிடம். முருகனை சந்திக்க அகஸ்தியரின் சீடனான இடும்பன் சிவகிரி மற்றும் சக்திகிரி என்ற இரண்டு மலைகளை ஒரு தண்டில் கட்டி தூக்கி வந்தார். அதுவே காவடி எடுக்கும் பழக்கத்திற்கு தொடக்கமாக அமைந்தது. இன்றும் பழனி மலையேறும் முன் இடும்பனை வணங்குவது மரபு. ஜாதக ரீதியான தீர்வுகள், ஆஸ்ட்ரோலாஜிக்கல் கனெக்ட். உங்கள் சேனலின் கருப்பொருளான ஜாதகம் பற்றி இங்கே பேசலாம். ராகு கேது தோஷம். ஜாதகத்தில் ராகு அல்லது கேதுவினால் திருமண தடை அல்லது புத்திரபாகியம் இல்லாதவர்கள் பழனி முருகனை தரிசிப்பது சிறந்தது. ஏனெனில் நவபாஷாண சிலை நவகிரகங்களின் தாக்கத்தை சமன் செய்யக்கூடியது. கர்மவினை நீக்கம். பழனி மலையை சுற்றி கிரிவலம் வருவது முன்னோர்களின் சாபத்தையும் கடந்தகால கர்ம வினைகளையும் நீக்கும் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள்.
வணக்கம், இது Jathagam ATOZ. உலகையே படைக்கும் பிரம்மாவையே சிறையில் அடைத்தவர், அகிலத்தையே ஆளும் ஈசனுக்கே பாடம் சொன்னவர், அவர்தான் தகப்பன் சாமி என்று அழைக்கப்படும் சுவாமிமலை முருகன். இந்த தலத்தில் இருக்கும் அறுபது படிகளுக்கும் உங்கள் ஜாதகத்திற்கும் என்ன சம்பந்தம்? ஓம் என்ற மந்திரத்தின் உண்மையான பொருள் என்ன? கல்வியில் மந்தமாக இருக்கும் குழந்தைகளுக்கும் புத்திகாரகனான புதனின் அருள் வேண்டுபவர்களுக்கும் இந்த தலம் எப்படி ஒரு வரப்பிரசாதம்? இன்று நாம் ஆழமாக பார்க்கப் போவது சுவாமிமலை, அறிவுக்கடலின் ரகசியம். பெயர் காரணம்: சுவாமி மலை. ஈசனுக்கே உபதேசம் செய்ததால் முருகன் இங்கு சுவாமிநாதனானார். அந்த பெயரிலேயே இந்த மலையும் சுவாமிமலை என்று அழைக்கப்படுகிறது. சிவகுருநாதன் என்ற மற்றொரு பெயரும் முருகனுக்கு உண்டு. பிரம்மாவை சிறைப்பிடித்த கதை, தி ஈகோ கிரஷர். முருகன் சிறுவனாக இருந்தபோது அங்கு வந்த படைப்புக் கடவுளான பிரம்மாவிடம், படைக்கத் தெரிந்த உனக்கு ஓம்காரத்தின் பொருள் தெரியுமா என்று கேட்டார். பிரம்மா விடை தெரியாமல் முழிக்க அவரை சிறையில் அடைத்தார் முருகன். பின் சிவன் வந்து கேட்க தந்தையின் காதில் பிரணவ மந்திரத்தின் ரகசியத்தை ரகசியமாக உபதேசித்தார். இன்றும் இங்கு முருகன் உயரத்தில் இருக்க ஈசன் கீழே அமர்ந்து கேட்பது போன்ற சிலைகளை காணலாம். அறுபது படிகளின் ரகசியம், த சிக்ஸ்டி இயர்ஸ் கனெக்ஷன். சுவாமிமலைக்கு செல்ல அறுபது படிகள் ஏற வேண்டும். இது வெறும் படிகள் அல்ல. தமிழ் வருடங்கள். பிரபஞ்ச காலச்சக்கரத்தின் அறுபது தமிழ் வருடங்களை பிரபவ முதல் அட்சய வரை இந்த படிகள் குறிக்கின்றன. இந்த படிகளில் ஏறி முருகனை தரிசிப்பது ஒரு மனிதன் தன் வாழ்நாளின் அனைத்து காலகட்டங்களிலும், அதாவது ஆயுள் பலம், முருகனின் பாதுகாப்பில் இருப்பதை குறிக்கிறது. ஜாதக ரீதியான தீர்வுகள், ஆஸ்ட்ரோ கனெக்ஷன் ஃபார் Jathagam A to Z. கல்வி மற்றும் புத்தி கூர்மை. ஜாதகத்தில் புதன் பகவான் பலவீனமாக இருப்பவர்கள், படிப்பு வராத குழந்தைகள், பேச்சுத்திறன் குறைபாடு உள்ளவர்கள் இங்கு வந்து மேதா தட்சிணாமூர்த்தி கோலத்தில் உள்ள முருகனை வழிபட வேண்டும். பிதர்தோஷம். தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தால் இங்கு வந்து வழிபடுவது உறவை மேம்படுத்தும். ஆயுள் பலம். அறுபதாவது பிறந்த நாள், அதாவது ஷஷ்டியாப்த பூர்த்தி கொண்டாடுவதற்கு திருக்கடையூருக்கு அடுத்தபடியாக மிகவும் விசேஷமான தலம் இதுதான்.
வணக்கம், இது Jathagam ATOZ. போர்க்களத்தில் அசுரர்களை அழித்த முருகனின் சினம் தணிந்த இடம் எது தெரியுமா? அதுதான் திருத்தணி. திருமணத்தில் இருக்கும் தீராத சிக்கல்கள், தீராத பகை மற்றும் தீராத கடன் தொல்லைகள், இவை அனைத்தையும் தீர்க்கும் வல்லமை இந்த தணிகை மலைக்கு உண்டு. இங்குள்ள முன்னூற்றி அறுபத்தி ஐந்து படிகளுக்கும் வருடத்தின் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கும் என்ன தொடர்பு? மற்ற இடங்களில் கையில் வேல் ஏந்தியிருக்கும் முருகன் இங்கு மட்டும் ஏன் கையில் வேல் இல்லாமல் இருக்கிறார்? இன்று நாம் பார்க்கப் போவது திருத்தணி, சினம் தணிக்கும் சிங்கார வேலன். திருத்தணி ஆழமான தகவல்கள்.
பெயர் காரணம் திருத்தணி, the place of calmness. சூரசம்ஹாரம் முடிந்து முருகனின் சினம், கோபம் தணிந்த இடம் என்பதால் திருத்தணிகை என பெயர் பெற்றது. அது மட்டுமல்ல, இந்த மலை ஒரு சாந்த மலை. தேவர்களின் பயம் தணிந்த இடம், பக்தர்களின் கவலை தணிக்கும் இடம் இது. மார்பில் வடு, ஒரு வீர வரலாறு. திருத்தணி முருகனின் சிலையை பார்த்தால் மார்பில் ஒரு சிறிய பள்ளம், வடு இருக்கும். காரணம், அசுரர்களுடன் போர் புரிந்தபோது முருகனின் மார்பில் ஏற்பட்ட காயத்தின் தழும்பு இது. இது அவர் ஒரு வீர தலைவன் என்பதற்கான அடையாளம். அதிசயம், இங்கு முருகனுக்கு பின்னால் மயில் இருக்காது. இந்திரன் கொடுத்த ஐராவதம் என்ற யானையே வாகனமாக இருக்கும். மூன்று. முன்னூற்றி அறுபத்தி ஐந்து படிகளின் ரகசியம், கனெக்ஷன் வித் டைம். மலை ஏற முன்னூற்றி அறுபத்தி ஐந்து படிகள் உள்ளன. இது வருடத்தின் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களை குறிக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் செய்யும் பாவங்கள் அந்தந்த நாட்களின் படிகளை தாண்டும்போது முருகனின் அருளால் விலகிவிடும் என்பது ஐதீகம். புத்தாண்டு அன்று இந்த படிகளுக்கு படி பூஜை செய்வது உலக பிரபலம். நான்கு. ஜாதக ரீதியான தீர்வுகள். Astro connection for Jathagam A to Z. செவ்வாய் மற்றும் ராகுதோஷம். திருத்தணி முருகன் சினம் தணிந்தவர் என்பதால் ஜாதகத்தில் உக்கிரமான செவ்வாய் தசை நடப்பவர்கள், ராகுதோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபடலாம். இது கோபத்தை குறைத்து நிதானத்தை தரும். திருமண தடை, வள்ளி மேரேஜ். இது முருகன் வள்ளி நாச்சியாரை காதல் மணம் புரிந்த தலம். எனவே காதல் திருமணத்தில் பிரச்சனை இருப்பவர்கள் அல்லது திருமண வரம் தள்ளி போகிறவர்கள் இங்கு வந்து பன்னீர் அபிஷேகம் செய்வது மிக சிறந்த பரிகாரம். கடன் மற்றும் வழக்கு. உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடத்து கிரகங்கள் தொல்லை கொடுத்தால் கடன், வழக்கு, எதிரி, திருத்தணி முருகனை வணங்குவது வெற்றியை தரும்.
வணக்கம், இது Jathagam A to Z. கல்வியில் சிறந்த ஔவையாருக்கே அறிவு என்பது முடிவற்றது என்று பாடம் புகட்டிய இடம்தான் பழமுதிர்சோலை. மற்ற ஐந்து படைவீடுகளில் தனித்தனியாக காட்சியளித்த முருகன் இங்கு மட்டும் ஏன் தனது இரு தேவியருடன் காட்சியளிக்கிறார்? இங்குள்ள நாவல் மரம் ஏன் வருடம் முழுவதும் பலன் தருகிறது? ஜாதகத்தில் புதன் மற்றும் குருவின் அருள் பெற்று வாழ்க்கையில் முழுமையான முதிர்ச்சியை அடைய இந்த தலம் எப்படி உதவுகிறது? இன்று நாம் பார்க்கப் போவது பழமுதிர்சோலை, ஞானம் கனிந்த சோலை. பழமுதிர்சோலை ஆழமான தகவல்கள். பழம் முதிர் சோலை என்பது நேரடி பொருள். ஆனால் தத்துவார்த்தமாக ஒரு மனிதனின் அறிவு கனிந்து முதிர்ச்சியடைந்து இறைவனோடு ஒன்றும் நிலையை இது குறிக்கிறது. ஞான மூதாட்டி ஔவையார் ஒரு நாவல் மரத்தடியில் அமர்ந்திருந்தபோது மரத்தின் மேலிருந்த ஒரு சிறுவன் முருகன், பாட்டி, உங்களுக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டான். ஔவையார் குழப்பத்துடன், பழத்தில் என்ன சுட்ட பழம் என்றார். சிறுவன் பழத்தை உதிர்க்க அதில் ஒட்டியிருந்த மணலை ஔவையார் ஊதினார். அப்போது சிறுவன் சொன்னான், சூடாக இருப்பதால்தானே ஊதுகிறீர்கள், இப்போது இது சுட்ட பழம்தானே? இந்த சம்பவம் ஔவையாரின் கர்வத்தை நீக்கி அவருக்கு பேரறிவை தந்தது.
அறுபடை வீடுகளிலேயே இங்கு மட்டும்தான் முருகப்பெருமான் வள்ளி மற்றும் தெய்வானை ஆகிய இருவருடனும் இணைந்து திருமண கோலத்தில் காட்சி தருகிறார். இது இல்லற வாழ்வில் இருப்பவர்களுக்கு பெரும் அருளை தரும் இடமாக கருதப்படுகிறது. சாதாரணமாக நாவல் மரம் ஆடி ஆவணி மாதங்களில்தான் பலன் தரும். ஆனால் இங்குள்ள மரம் முருகனின் திருவிளையாடலால் கந்தசஷ்டி விழா நடக்கும் ஐப்பசி மாதத்தில் பலன் தருகிறது. இது இன்றும் ஒரு இயற்கை அதிசயமாகவே பார்க்கப்படுகிறது. முழுமையான வாழ்வு. ஜாதகத்தில் ஏழாம் இடம் களத்திரஸ்தானம் பாதிக்கப்பட்டவர்கள், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாதவர்கள் இங்கு வந்து வணங்கினால் இல்வாழ்க்கை இனிக்கும். கல்வி மற்றும் வாக்கு சாதுரியம். ஔவையாருக்கே அறிவு புகட்டிய தலம் என்பதால் பேச்சாற்றல் வளரவும் எழுத்துத்துறையில் சாதிக்க விரும்புவர்களுக்கும் இது உகந்த இடம். இயற்கை பரிகாரம். ஜாதகத்தில் வனதேவதை அல்லது குலதெய்வ சாபம் இருப்பதாக நினைப்பவர்கள் இந்த மலைக்காட்டிலுள்ள நூபுர கங்கை தீர்த்தத்தில் நீராடுவது அனைத்து தோஷங்களையும் நீக்கும்.